Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, மனதுக்குள் இருக்கும் கவலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு உங்களுடைய மனதுக்குள் என்னென்ன ஆசை இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் என்னிடம் நீங்கள் கூறுங்கள். எப்போ பார்த்தாலும் எனக்கு கவலை வருமோ, எனக்கு கண்ணீர் வருமோ, என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானோ என்று நினைத்து கொண்டே இருக்காதீர்கள். உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்த மாதிரியான அத்தனை விதமான சுபிக்ஷங்களும் உங்களுக்காக கிடைக்கும். நீங்கள் ஏதேதோ நினைத்து வருத்தப்படுகிறீர்கள். நீங்கள் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. அதற்கு பதிலாக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். உன்னால் எல்லாம் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் அனைத்திலேயும் வெற்றி அடைய முடியும் என்பதை நீங்கள் நினைத்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகள் நீங்கும். இங்கு நிறைய பேருக்கு இருக்கும் ஒரே ஒரு குழப்பம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டது, இதற்கு பிறகு வரும் நாட்கள் அத்தனையும் கஷ்டம்தான், இனிமேல் வரும் நாட்கள் அத்தனையும் நமக்கு பாரம்தான் என்பதையே நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. இது கஷ்டமான காலங்களும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கை இதோடு முடிய போவதும் அல்ல. இதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் அபரிவிதமான ராஜயோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்கிறது. தேடுவது எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலையாக இருந்தாலும் அது கட்டாயமாக அதை நான் நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தையும் மாற்றுவேன். உங்களுக்கு நான் எப்பொழுதும் துணையாகவே நின்று உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காவலாக இருந்து வாழ வைப்பேன். நீங்கள் நிறைய இடத்தில் அவமானங்களை சந்தித்ததினால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னிடம் கேட்பது, இனிமேலாவது என் வாழ்க்கை மாறுமா, இனிமேலாவது என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக நடக்குமா என்பதுதான். தங்கமே, இந்த வாராகி என்றும் இருக்கிறேன் உன்னோடு. கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்வில் என்றுமே சிறந்த ஒரு பலனை அடைவாய், சிறந்த ஒரு லாபத்தை அடைவாய். இன்றைய காலகட்டத்தில் அனைத்திலேயும் தோல்வியாக இருந்தாலும் கூடிய விரைவில் உன் வாழ்வில் நீ அதிசயத்தையும் அபரிவிதமான ராஜயோகத்தையும் நீ பார்ப்பது உறுதியானது. நீங்கள் கண்கள் எப்பொழுதும் நன்றாக திறந்து வையுங்கள். நீங்கள் அடிக்கடி என்னிடம் சொல்லும் விஷயங்கள், எனக்கு நல்லதே நடக்கவில்லை, நல்லதே நடக்கவில்லை என்று. நீங்கள் சரியாக ஒரு முறை என்னை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை, உங்களுக்கு நான் எதுவும் எப்பொழுதும் செய்யவில்லை. நீங்கள் அப்படி சொன்னால் அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்திலேயும் நான் உங்களுக்கு அற்புதத்தை தான் செய்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் நான் யோகத்தை தான் செய்கிறேன். இதற்கு பிறகும் நான் அப்படியே தான் ஒவ்வொன்றையும் உங்களுக்காக செய்து கொடுப்பேன். நிறைய பேர் என்னை புரிந்து கொள்கிறார்கள், ஒரு சில பேர் என்னை எதிர்க்கிறார்கள். எதிர்ப்பவர்கள் எதிர்க்கட்டும், நான் நல்லது செய்ய உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்திலேயும் வெற்றிதான் அமையும். இதற்கு பிறகு வாராகி என்னோடு இல்லை, வாராகி எனக்கான தேவைகளை எதுவும் செய்யவில்லை என்பதையெல்லாம் நினைக்காமல் வாராகி எனக்காக அனைத்தையும் செய்வாள், வாராகி எனக்கான திருப்தியான ஒரு விஷயத்தை எல்லாம் கொடுப்பாள் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் தான் வரும். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான மாற்றங்கள் தான் வரும். சிந்தித்து செயல்பட்டால் இங்கு எதுவும் குறையாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றியின் நாயகி நான். வெற்றியை தானே கொடுக்க நான் முயற்சி செய்வேன். இதுவரைக்கும் தோல்வியை பார்த்தீர்கள், இதற்கு பிறகு வெற்றி தானே. அமோகமான வாழ்க்கை இருக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன்.